ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சியை விரும்புகிறார். பாருங்க, பல நேரங்களில் நிறைய வளர்ச்சியை நம்ம எதிர்பார்க்குறோம்ல. பொருளாதாரம் வளரணும்னு நினைக்கிறோம், பிஸ்னஸ் வளரணும்னு நினைக்கிறோம், பிள்ளைகள் வளரணும்னு நினைக்கிறோம். அதே நேரத்தில் எதையும் நினைக்கணும்னா நான் வளரணும்னு நினைக்கணும். நிறைய பேர் பண்ணுற தவறு என்னன்னா, என் பிஸ்னஸ் வளரணும், என் சபை வளரணும், என்னுடைய ஃபினான்ஸ் வளரணும். நான் சொல்கிறேன், நீங்கள் வளர்ந்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே வளரும். நான் கற்றுக்கிட்ட ஒரு பெரிய ரகசியம் என்னன்னா, ஊழியம் வளரணும்னு ரொம்ப பாடுபடுறது, ஊழியம் வளரணும்னு ரொம்ப பிரயாசப்படுறது. நீங்கள் வளர்ந்தீங்கன்னா ஊழியம் வளரும். உங்களுடைய கெப்பாசிட்டி தான் ஊழியத்தினுடைய கெப்பாசிட்டி, உங்களுடைய கெப்பாசிட்டி தான் உங்களுடைய பிஸ்னஸுடைய கெப்பாசிட்டி. நான் வளராமல் நான் செய்கிற பிஸ்னஸ் வளரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நான் வளராமல் நான் செய்கிற ஊழியம் வளரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. டிசைபிள்ஸ், அதாவது வேதபாரகர்கள், பரிசேயர்கள், ஆசாரியர்கள், இவங்கெல்லாம் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க ஊழியெல்லாம் அதே ரொட்டீன் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் பேதுரு வளர்ந்ததுனால அவருடைய ஊழியம் வளர்ந்தது, யோவான் வளர்றதுனால ஊழியம் வளருது, பவுல் வளர்ந்தனால ஊழியம் வளருது. வெளிப்பாட்டில் நீங்கள் வளரும்போது, அறிவிலே நீங்கள் வளரும்போது உங்களை சார்ந்திருக்கிற எல்லாமே வளரும். தேவன் நீங்கள் எல்லாவற்றிலும் வளர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். காட் அப்படின்னும் போது எல்லாருடைய மனசிலும் தேவன், கடவுள், கர்த்தர் அப்படின்னு சொல்லும் போதே மனதில் ஒரு படம் தோன்றுகிறது. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஒரு சிலர் வந்து ஆண்டவர் ரொம்ப நல்லவராக பார்க்குறாங்க, சிலர் ரொம்ப பெரியவராக பார்க்குறாங்க, சிலர் அன்பானவராக பார்க்குறாங்க, சிலர் வந்து கண்டிப்பானவராக பார்க்குறாங்க, சிலர் வந்து கொடுக்கிறவராக பார்க்குறாங்க, சிலர் வந்து ஆண்டவர் வந்து கொடுக்க அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுத்துட மாட்டார் அப்படின்றும் பார்க்குறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் தேவனை பற்றி ஒரு படம் இருக்கிறது. அந்த படம் எப்படி உண்டாச்சு, அந்த படம் எப்படி மனசுல வந்துச்சு அப்படின்றது தெரியாது. அது ஒரு வேளை அவர்கள் வளர்ந்த இடம், அவர்கள் போன சபை, அவர்கள் கேட்ட உபதேசம், அவர்களோடு பேசின மனிதர்கள், ஏதோ ஒரு விதத்துல மனசுல ஒரு படம் வந்துருச்சு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, தேவனை பத்தி உங்க மனசுல வர்ற படம் சரியான படமா இருக்கணும். ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லேயே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். நிறைய நேரங்கள்ல தேவனிடத்தில் இல்லாதது எல்லாம் இருக்கிறது போல வடிவமைத்து நம்ம மனசுல நம்மளே நினைச்சுக்கிறோம், ஆண்டவர் இப்படிதான், ஆண்டவர் இப்படிதான். அப்படி தேவன் சொல்லாத, வெளிப்படுத்தாத, காண்பித்திராத, அவரிடத்தில் இல்லாதவைகளெல்லாம் இருப்பது போல நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஸோ என்னை அன்றி உனக்கு வேறே தெய்வங்கள் உண்டாயிருக்க வேண்டாம்னு நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, ஆண்டவரை தவிர யாரையெல்லாம் வணங்குறாங்களோ அவங்கள தான் சொல்றாரு, விக்கிரகங்கள் இருக்கக்கூடாது, வேறு வடிவங்கள் இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விக்கிரகம், ஒரு சிலை செய்வதை விட மனசுல இருக்கிற படம் ரொம்ப டேஞ்சரஸ்ன்ற.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு சிலையை செய்து வழிபடுவதை விட மனசிலே தவறான சிலையை வச்சிருக்கிறது ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. அதுதான் சொல்றார், என்னை அன்றி உனக்கு வேற தெய்வர்கள் உண்டா இருக்க வேண்டாம்னு சொன்னது வந்து அது ஒரு சிலையை சொல்லலை, அது ஒரு ஐடலை சொல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை அல்லாமல், என்னை தவிர வேற ஒரு படத்தை உன் மனசுல வச்சுக்காத, என்னை வேற மாதிரி நினைக்காத, நான் ஒரு நல்ல தேவன், தேவன் ஒரு நல்லவர். பாருங்க, நிறைய நேரத்துல மனிதர்களுக்கு தேவனை பற்றி ஒரு படம் மனசுல இருந்துச்சு. அந்த படம்லாம் எப்படி வந்துச்சுன்னா, வேத வாக்கியங்கள் படிக்கிறது மூலமாகவும் நியாயப்பிரமாண புஸ்தகத்தின் மூலமாகவும் போதிக்கிறவர்கள் மூலமாக தான் நிறைய கர்த்தரை பற்றி அவங்க மனசுல வருது. அப்படி வந்தது என்னன்னா, ஒருத்தன் தப்பு பண்ணா அவனை கல் எடுத்து அடிச்சு கொன்றணும் அப்படின்ற ஒரு கடவுளே கொல்ல சொல்லிட்டாரு. ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டா அவன்லாம் வாழ்றதுக்கே தகுதியில்லை, அவனை கொன்றணும். ஸோ அப்போ கடவுள் வந்து தப்பு பண்றவங்கள கொன்றுவாருன்ற ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. அந்த டைம்ல இயேசு இருக்கிறார். இயேசு இருக்கும்போது சிலர் என்ன பண்றாங்கன்னா, விபச்சாரத்துல கையும் களவுமா பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை இயேசுகிட்ட கொண்டு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க கடவுள் சொன்ன வேத வாக்கியத்துல தப்பு பண்றவங்களை கல்லெறிஞ்சு கொல்லணும்னு இருக்கு, நாங்க கொல்ல போறோம். அப்ப அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம் இயேசு அப்படின்னு வேதத்துல கொலோசியர்ல நம்ம வாசிக்கிறோம். தேவனை வெளிப்படுத்துறது தான் இயேசு வந்திருக்கிறார். இவரை பார்த்து அதனாலதான் இயேசு சொல்றார், என்னை பார்த்து நான் பிதாவை பார்த்த மாதிரின்னு சொல்றார். அப்ப இங்க ஒரு சேஞ்ச் வருது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க தப்பு பண்ணவங்களை கல்லெறிஞ்சு கொல்ற ஒரு கடவுள், ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, இல்ல தப்பே பண்ணாதவன் முத கல்லை போடுன்றாரு. அப்ப யாருமே கல்லை போடல, எல்லாம் கல்லை கீழே போட்டு போயிட்டாங்க. அப்போ தப்பு பண்ணாத இயேசு கல் போட்டிருக்கலாம். ஆனா அவர் சொல்றாரு, நானும் உன்னை நியாயம் தீர்க்கிறதில்லை, போ இனி பாவம் செய்யாதே. அப்ப இயேசு அங்க என்ன சொல்றாருன்னா, ரியல் காடுனுடைய இமேஜை காட்டுறாரு. ரியல் காட் வந்து உன்னை கொல்றவர் இல்லப்பா, உனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்து உன்னை வாழ வைக்கிறவர். அப்போ இத்தனை நாள் கொன்றுவாருன்னு நீ நினைச்சிட்டு இருந்தீல, அது தவறான படம்.